Welcome to Kanishka Real Estate.
மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதாவது ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க புகழ்பெற்ற கும்பகோணம் மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை. இந்த மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இந்த மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீட்டும் இருக்குங்க. டோட்டல் ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இப்போ பாருங்கள், பேக் சைடு ரைட்டு லெஃப்ட்டு ஃபுல்லாக பற்றி உங்களுக்கு வீடு இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. நாலு பக்கமும் குடியிருப்பு பகுதி தாங்க. நடுவில் அந்த மனை இருக்குதுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இதுதாங்க மனை. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈ சவுத்து ஃபேஸுங்க, தெற்கு பார்த்ததுங்க. இது பாருங்கள், பேக் சைடு ரைட்டு லெஃப்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வீடு இருக்குதுங்க. மனை ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதியும் இருக்குதுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. இந்த நியர்பைலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜ், மகாமக குளம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இந்த மனையை நேரில் பார்க்கணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.